இப்போ ambani இதை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா it's a big event. அவங்க வந்து நிறைய கண்ட்ரிலேருந்து நிறைய பேர் வந்து வராங்க. அதாவது ஒரு பிஸ்னஸ் மேன் வருவாங்க, ஒரு டிப்ளமேட் வருவாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் வருவாங்க. அங்கே வந்து நிறைய பிஸ்னஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆல்சோ தேர். அதனால் நம்ம வந்து ambani 2000 கோடி செலவு பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம பார்க்கவே கூடாது. அவங்க pre wedding shoot வந்து பார்த்தீங்கன்னா பீச்சில் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ பீச்சில் வந்து பார்த்தோன்னா ஒரு எப்படி ஒரு ஹீரோ ஹீரோயின் வந்து ஓடி வர்றது, இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் இது பண்ணால், அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ ப்ரீ வெட்டிங் ஷூட்டுக்கே இன்றைக்கி வந்து ஒரு 10 லட்ச ரூபாலேருந்து 20 லட்ச ரூபா வரையும் ஒரு middle class to upper middle கிளாஸை ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. முகேஷ் அம்பானியுடைய நெட்வொர்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அது 7,65,000 கோடி. இப்போ இந்த மேரேஜுக்கு வந்து estimated spending for the marriage is 2000 crore.
எவ்வளோ இன்கம் ஏர்ன் பண்ணுறீங்க மந்த்லி அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களோட expectation level above 1 lakh, above ஒரு 1 lakh மேலே இருந்தால் நம்ம மேரேஜ் லைஃப் கொஞ்சம் ஹாப்பியாக எடுத்துகிட்டு போகலாம், செட்டில்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தென் அம்மா அப்பாவை கூடவே வச்சுப்பீங்களா இல்லை நம்ம தனி குடித்தனத்துல இருப்போமா அப்படின்னு கேட்குறாங்க. இன்டர்வியூஸ் கொடுக்கும்போது பொண்ணுங்களாம் எப்படி பேசுகிறாங்கன்னா, நானே பார்த்துக்கிறேன், 30,000 ரூபாய் சம்பாதிச்சா போதும், நானே சம்பளத்தை வச்சுப்பேன்னு எல்லாம் இன்டர்வியூவில் சொல்லுவாங்க.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக மாறுது அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய காசை வச்சு தான் முடிவு பண்ண போகுது. அந்த திருமணத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில் பட்ஜெட் பத்மநாபன் அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மதன், நல்லா இருக்கு.
ஸோ இப்போ வந்து வர ஜூலை 12ஆம் தேதி ambani அவர்களுடைய மகனுக்கு வந்து திருமணம் நடக்க போகுது. இன்னைக்கு வந்து sarathkumar அவர்களுடைய மகள் வரலட்சுமி அவங்களுக்கு வந்து திருமணம். முதல்ல இவங்களுடைய திருமணம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஒரு கோடிக்கணக்கில் வந்து செலவு பண்ணி தான் அந்த திருமணத்தெல்லாம் நடத்துவாங்க. இந்த மாதிரி கோடிக்கணக்கில் செலவு பண்ணி நடத்தக்கூடிய ஒரு திருமணத்தெல்லாம் பார்க்கும்போது பர்சனலாக உங்களுக்கு என்ன தோணும்?
இல்லை, இப்போ ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து இப்போ இன்றைக்கி மேரேஜ் எப்படி இருக்குது அப்படின்னதுன்னா, ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு சினிமா எடுக்கிற மாதிரி, ஓகேங்களா? இப்போ வந்து
எப்படி அந்த மாதிரி மேரேஜை சொல்கிறீங்களா இல்லை
இல்லை ஜென்ரலாகவே வந்து என்னென்னா நம்மளுடைய பிரம்மாண்டம், இப்போ ஒரு சங்கர் படம்னா பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ என்னென்னா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடியது ஒரு பொண்ணு அல்லது ஒரு பையன் அப்படின்னு இருக்கும்போது நம்ம வந்து அந்த ஒரு பர்டிகுலர் ஈவெண்ட்டை வந்து ரொம்ப மெமரபுளாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் எவ்வளோ தூரம் ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுறாங்க இன்றைக்கி. இது இன்றைக்கி வந்து பேரண்ட்ஸ் சைட்லேருந்தும் அவங்களும் முன் வராங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய பெண்கள் அவங்களும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னதுன்னா, எனக்கு ஒரு சமயம் தான் அது மேரேஜ் நடக்குது அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் எனக்கு காசெல்லாம் கொடுக்க வேண்டாம், இப்போ ஒரு காரோ வீடோ எல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டாம், இதை வந்து பார்த்தோன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக நீங்கள் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிற நிலைமையில நிறைய பேர் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இப்போ நீங்கள் அம்பானியுடைய இதை பற்றி சொல்லியிருக்கீங்க. இப்போ முகேஷ் அம்பானியுடைய நெட்வொர்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அது 7,65,000 கோடி.
ஓ,
ஓகே, 7,65,000 க்ரோருங்கிறது அவருடைய நெட்வொர்த்.
நெட்வொர்த்னா என்ன சார்?
நெட்வொர்த் அப்படின்னதுன்னா உங்களுடைய assets minus liabilities is called net worth. இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு அசெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கோடி ரூபாய் அசெட் வச்சுருக்கீங்க. யார்கிட்டயோ ஒருத்தர்ட்ட வந்து ஒரு 2 கோடி ரூபாய் கடன் வச்சுருக்கீங்க. அல்லது ஒரு இண்டிவிஜுவல் தனிநபர் கடனாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு வீட்டு கடனாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு கடனாக இருக்கலாம். ஸோ உங்களுடைய assets minus liabilities, that is called net worth. அது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 7,65,000 கோடி. இப்போ இந்த மேரேஜுக்கு வந்து estimated spending for the marriage is 2000 crore மேரேஜுக்கு.
மேரேஜுக்கு மட்டும்.
ஓகே, இந்த 2000 கோடிங்கிறது இந்த 7,65,000தோட பார்த்தோன்னா which is nothing but 0.25%, அதாவது 0.25%. அதுதான் வந்து செலவு. இப்போ நீங்கள் வந்து 1 லட்ச ரூபா வச்சுருக்கீங்க அப்படின்னதுன்னா ஒரு பர்சன்டேஜ் 1000 ரூபாய், 250 வந்து 0.25%. நீங்கள் 1 லட்ச ரூபா உங்கள்கிட்ட இருந்ததுன்னா 250 ரூபா செலவு பண்ணுறதை பற்றி ஏதாவது கவலைப்படுவீங்களா? கிடையாது. ரெண்டாவது, இப்போ அம்பானி இதை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா it's a big event. அவங்க வந்து நிறைய கண்ட்ரிலேருந்து நிறைய பேர் வந்து வராங்க. அதாவது ஒரு பிஸ்னஸ் மேன் வருவாங்க, ஒரு டிப்ளமேட் வருவாங்க, இது மாதிரி நிறைய பேர் வருவாங்க. அங்கே வந்து நிறைய பிஸ்னஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆல்சோ தேர். அதனால் நம்ம வந்து அம்பானி 2000 கோடி செலவு பண்ணுறாரே அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம பார்க்கவே கூடாது. ஓகே, இப்போ நீங்கள் அடுத்து sarathkumar அப்படின்னு சொன்னீங்க. sarathkumar வரலட்சுமியுடைய கல்யாணம் அப்படின்னா அதில் எவ்வளோ பட்ஜெட் என்னங்கிறது எனக்கு தெரியல.
வரலட்சுமி.
இப்போ ஒருத்தர்கிட்ட பணம் இருக்குது, அவங்க 7,65,000 கோடி இருக்கிறவங்க வந்து 2000 கோடி செலவு பண்ணலாம். இப்போ உங்கள்கிட்ட மொத்தமே வந்து ஒரு 25-50 லட்ச ரூபா தான் இருக்குது. ஓகேங்களா? அப்படின்னா நீங்கள் வந்து கடனை உடனே வாங்கி ஜஸ்ட் ஒரு பிரம்மாண்டம்னு சொல்லிட்டு ஒரு 75 லட்சமோ அல்லது 50 லட்சத்தை ஃபுல்லாக செலவு பண்ணீங்கன்னா நாளைக்கு நீங்கள் நடுத்தரில் தான் வரணும். அதனால இந்த செலவு பண்ணுறது தப்பு ரைட்டு அப்படின்னு ஒரு வாதம், அதை எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்பெண்ட் பண்ணோன்னா அதனால நம்ம அஃபெக்ட் ஆக மாட்டோம். இது எனக்கு வந்து ஒரு ப்ரைடு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட வந்து ஒரு 20 கோடி ரூபாய் இருக்குது. நாளைக்கு என் பையனுக்கு கல்யாணம், அதுக்கு ஒரு 5 கோடி ரூபான்னா அது தாராளமாக பண்ணலாம். அதாவது எனக்கு விருப்பம் இருந்ததுன்னா அப்போ அந்த 20 கோடியில் இருக்கும்போது 5 கோடி செலவு பண்ணால் கூட நான் வந்து பெருசாக அஃபெக்ட் ஆக போகிறது கிடையாது. அப்போ அந்த மேரேஜ் வந்து ஜஸ்டிஃபைடு. அதே சமயத்தில் என்கிட்ட 20 கோடி கிடையாது, என்கிட்டயே ஒரு 1 லட்சம் தான், 1 கோடி தான் இருக்குது. அப்போ வந்து நான் ஒரு 5 கோடிக்கு செலவு பண்ணணும், 2 கோடிக்கு செலவு பண்ணணும் அப்படின்னா அது வந்து தவறான அணுகுமுறை.
சரி, இப்போ இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படின்னு வச்சுக்கோமே, அவங்க அப்பா வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கார். அவங்களுடைய ஃபேமிலிக்கு இந்த பட்ஜெட்குள்ளே அவங்க மேரேஜ் பண்ணா அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பர்டிகுலராக ஏதாவது பட்ஜெட் இருக்கா?
இல்லை, இது வந்து ஏன்னா இப்போ மேரேஜ் அப்படிங்கிறது வந்து it is a ஒரு ஒவ்வொரு இண்டிவிஜுவலுடைய விருப்பத்தையும் அவங்களுடைய பொருளாதாரத்தையும் பொறுத்தது. இப்போ நான் வந்து சும்மா இவ்வளோதான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நான் ஒரு சொல்கிறேன்னு வச்சுங்களேன், 20 லட்சம் தான் ஸ்பெண்ட் பண்ணணும், 15 லட்சம் நீ யாரா சொல்கிறதுன்னு நிறைய வியூவர்ஸ் கேட்பாங்க. So I don't want to get into this. இப்போ வந்து என்னென்னா, இப்போ மேரேஜ்க்கு வந்து what are all the important things அப்படின்னதுன்னா, ஒரு ஹால், அப்புறமா ஃபுட்டு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வரக்கூடிய ஸ்டே பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் வந்துருக்கு. இதில் வந்து நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு அதில் வந்து ஃப்ரூகலாக, அதாவது கரெக்டாக பணத்தை பார்த்து பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. இன்றைக்கி வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, முன்னாடி மேரேஜில் வந்து ஜஸ்ட்டு ஒரு வீடியோ வந்து எடுப்பாங்க, ஜஸ்ட் ஃபார் ரிமெம்பரன்ஸ். அதாவது பாக்கி பிக்சர் அப்படின்னதுன்னா அதில் there is no motion, நம்ம வந்து மூமெண்ட் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வீடியோ எடுத்தது. அப்போதைக்கு ஜஸ்ட்டு அதுதான் வந்து அன்றைக்கி இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தோன்னா இன்னும் நிறைய டெக்னாலஜி வர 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 வீடியோஸே வந்து ரொம்ப வேறு லெவலில் இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா there is something called pre wedding shoot.
ஆமாம் சார்.
ஓகேங்களா? இப்போ ப்ரீ வெட்டிங் ஷூட்டுக்கு மட்டுமே வந்து பார்த்தோம்னா, இப்போ ரீசெண்டாக நான் ஒரு மேரேஜ் அட்டன் பண்ணியிருந்தேன். அவங்க pre wedding shoot வந்து பார்த்திங்கன்னா பீச்சில் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ பீச்சில் வந்து பார்த்தோன்னா ஒரு எப்படி ஒரு ஹீரோ ஹீரோயின் வந்து ஓடி வர்றது, இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் இது பண்ணால், அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணும்? ஸோ ப்ரீ வெட்டிங் ஷூட்டுக்கே இன்றைக்கி வந்து ஒரு 10 லட்ச ரூபாலேருந்து 20 லட்ச ரூபா வரையும் ஒரு middle class to upper middle கிளாஸை ஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அவங்கள பொறுத்தவரையும் இது வந்து ஜஸ்டிஃபைடு இதாகிடுது. அது தவிர ஈவெண்ட் மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு 15 பேர் சுற்றி இருக்கான். அவனுக்கு 15 பேருக்கு நம்ம ரூம் போடணும், 15 பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும். அவன் தான் ஃபுல்லாக ஸ்டேஜில் ஃபுல்லாக இருக்கான். ஸோ இது வந்து இவ்வளவு தான் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. பட் என்னுடைய நீங்கள் இந்த ஸ்பெசிஃபிக்காக ஒரு கொஷின் கேட்டதுனால இன்றைக்கி ஒரு டீசென்ட் வெட்டிங், அதாவது நகையை தவிர பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 25 லட்ச ரூபாய் கண்டிப்பாக சென்னை மாதிரியான சிட்டியில் வந்து 25 லட்ச ரூபாங்கிறது டீசென்ட் வெட்டிங் அது வந்து தேவைப்படுது.
ஊர் சைடில்?
ஊர் சைட்லனா மேபி இப்போ என்ன, அதாவது ஊர் சைடுக்கும் இதுக்கும் என்ன பெரிய டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஹால் அண்ட் ஃபுட்டு.
ம்.
இப்போ மேரேஜ் ஹால் வந்து இங்கே சென்னையில் வந்து 4 லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா அங்கே 2 லட்ச ரூபா இருக்கும் அல்லது 1.5 லட்ச ரூபா இருக்கும்.
ம்.
ஸோ அங்கே கொஞ்சம் கம்மியாகும். ஃபுட்டு இங்கே வந்து பிளேட்டுக்கே வந்து 500 ரூபா 1000 ரூபா சொல்கிறான்னா அங்கே ஒரு 250 ரூபா இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து அங்கே 25ன்னு நான் சென்னைக்கு 25ன்னு எடுத்துக்கிட்டேன் அப்படின்னதுன்னா அங்கே வந்து 15 லட்ச ரூபா கண்டிப்பாக தேவைப்படும்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில், இன்னைக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து பவுன் விலை வந்து 55,000 ரூபாய் கிட்ட வந்துருச்சு. மேரேஜில் நகை அப்படிங்கிறது வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. நகை சேர்க்கறதுக்கு, அதாவது இந்த மாதிரி மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு நகை சேர்க்கறதுக்கு பெஸ்ட்டு வேனா எது?
இப்போ மேரேஜில் வந்து தங்கம் அப்படிங்கிறது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். அது வந்து காலாகாலமாக வந்துட்டுருக்கு. பட் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நம்ம நகைக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணோமோ அந்த அளவுக்கு இன்றைக்கி நகைக்கு ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லை, கம்மியாயிருக்கு.
அப்படியா?
ஆமாம், அதாவது நிறைய இடத்துல கம்மியாக இருக்குது.
இப்போ நம்ம பேசின அந்த ambani அவர்கள், வரலட்சுமி அவங்களுடைய வீட்டில்
இல்லை, அவங்கெல்லாம் நிறைய போடுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நார்மல் பீப்புள் இருக்காங்க இல்லையா, ஃபர்கெட் அபவுட் அவங்கள்ட்ட வந்து பணம் இருக்கும், பணம் இருக்கிறவங்க எவ்வளோ வேணாலும் போட்டு போட்டோம். நான் சொல்கிறது நார்மல் பீப்புள் இருக்காங்க இல்லையா, நார்மல் பீப்புள் வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா என்னென்ன இப்போ கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக இருக்காங்க. இவ்வளோ தூரம் நகையை போட்டு இன்றைக்கி பார்த்தோன்னா நகை நீங்கள் வந்து நிறைய நகை போட்டிங்க அப்படின்னா அந்த நகையை நீங்கள் ரெகுலராக வேர் பண்ணணும். அப்படி இல்லைன்னா வீட்லேயாவது வச்சுக்கணும். இன்றைக்கி வந்து நகையை நம்மளால் கம்ஃபர்டபுளாக வேர் பண்ண முடியல, வீட்டில் வச்சுக்கிறதுக்கும் பயமாக இருக்குது. அதனால் அந்த நகையை கொண்டு போய் ஒரு லாக்கரில் வச்சு லாக்கருக்கு பைசா கொடுத்து அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுல என்ன இது இருக்குது? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ், விமன்ஸ், இந்த 2K kids எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இதெல்லாம் போட்டுட்டு போகிறதும் எனக்கு பயமாக இருக்குது, ஸோ இமிட்டேஷன் ஜுவல்லரி இந்த மாதிரி இருக்கிறதுல நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி இருந்ததை விட இப்போ நிறைய குறைஞ்சிருக்கு. I'm not saying அது ஜீரோன்னுலாம் சொல்லலை, நிறைய குறைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் சொன்னீங்க 55,000 ரூபா வரையும் ஏறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்ன பார்க்குறோம்னா தங்கத்துடைய விலையை வந்து அப்சல்யூட் நம்பரில் பார்க்குறோம். அன்றைக்கி 25,000 இருந்து இன்றைக்கி 50,000 ஆச்சு, 55,000 ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதே மாதிரி ஒவ்வொரு பொருளும் தான் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ தங்கத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னதுன்னா இந்த லாஸ்ட்டு 10 வருஷத்தில் தங்கத்துடைய ஏற்றம் வந்து பெருசாக இல்லை. லாஸ்ட் 10 வருஷத்தில் எவ்வளோன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 55,000 அப்படின்னு சொன்னீங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி 20,000 ரூபா பவுண்ட் இருந்தது.
10 வருஷத்துல 35,000 ரூபாங்கிறது பெரிய அமௌண்ட்டு தானே சார்?
இல்லை, அதாவது நீங்கள் வந்து 10 வருஷத்தில் 35,000 அதாவது அப்படின்னு சொல்கிறீங்க. 10 வருஷத்தில் 35,000 ஸ்டாண்ட் அலோனாக பார்த்தீங்க அப்படின்னா பெரிய விஷயம். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அதாவது 10 வருஷத்துக்கு முன்னாடி 20,000 இல்லை 25,000 இருந்தது, 25,000 இப்போ 55,000 இருக்குது. ஸோ 25,000லேருந்து 55,000 30,000. ஆனால் நீங்கள் வந்து இன் டேர்ம்ஸ் ஆஃப் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், 25 இன்றைக்கி 55 அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 110% தான் க்ரோ ஆகிருக்கு ஃபார் the last 10 years. இதை வந்து நம்ம காம்பவுண்டிங்கில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 8.5% எவ்வளோ தான் வருது. ஸோ 8% க்ரோத்துங்கிறது வந்து பெரிய நம்பர் கிடையாது.
பெஸ்ட் வே நகை சேர்க்கறதுக்கு
இப்போ நம்ம வந்து என்னென்னா, நகை அப்படிங்கிறது வந்து ஒரு எமோஷன். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நகை நம்ம வாங்கினேன்னா நான் போட்டுக்கவும் போட்டுக்கிறேன், இப்போ நான் வந்து வேர் பண்ணிக்கவும் பண்ணிக்கிறேன், பின்னாடி வந்து யூஸும் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
கௌரவம்.
இப்போ நான் வந்து எப்போதுமே நீங்கள் அணியக்கூடிய நகைக்கு நான் என்றைக்குமே இது கிடையாது, எகெயின்ஸ்ட் கிடையாது. எவ்வளவு நகை உங்களுக்கு உங்களால் அணிய முடியுமோ, அது உங்களுக்கு கம்ஃபர்ட் கொடுக்குதோ அந்த நகையை நீங்கள் வந்து கம்ஃபர்டபுளாக போட்டுக்கலாம், அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. நான் என்னுடைய இது வந்து என்னென்னா, ஆர்கியூமெண்ட் என்னென்னா, நீங்கள் வந்து இன்றைக்கி தங்கம் விலை இன்றைக்கி 55,000 இருக்குது, நாளைக்கு வந்து 1 லட்சம் ஆகிடும், அதனால் இன்றைக்கே வந்து அதை வாங்கிக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இப்போ நான் திருப்பி என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி 55,000ன்னு சொன்னீங்க இல்லையா, அது வந்து 1 லட்சம் ரூபா நெக்ஸ்ட்டு 10 வருஷத்துலேயோ அல்லது ஒரு 12 வருஷத்துலேயோ ஆறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. பட் நீங்கள் என்ன பார்க்கணுன்னா, அப்சல்யூட் நம்பர் பார்க்கணும். 55லேருந்து 1 லட்சங்கிறது 100% அவ்வளோதான் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் இன்றைக்கி வந்து உங்களுடைய சம்பளம் வந்து 1 லட்ச ரூபா இருந்ததுன்னா 10 வருஷத்தில் அது 2 லட்சம் ஆகாது, அது 3ஓ 4ஓ அதுக்கு மேலே தான் ஆகும். ஸோ அப்படி இருக்கும்போது தங்கமாகவே வாங்காமல் நான் என்ன சொல்கிறேன்னா, தங்கம் நமக்கு வந்து என்ன வேணும்னா கல்யாணத்துக்கு தங்கம் வேணும். அதை தங்கமாக தான் சேர்க்கணும்னு ரூல்ஸ் இருக்கா? ரூல்ஸ் கிடையாது. ஸோ நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அதே மணியை வந்து நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாதிரி போடும்போது உங்களுக்கு வந்து இப்போ லாஸ்ட் 10-15 இயர்ஸில் 15% வரை ரிட்டர்ன் கிடைச்சிருக்கு. ஸோ 15% நெக்ஸ்ட் 10 இயர்ஸில் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய. அப்போ 15% கிடைக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து நகையாகவே வாங்கினீங்கன்னா ஒரு 50 பவுன் சேர்த்தீங்கன்னா, இது மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக வாங்கும்போது நீங்கள் 100 பவுன் சேர்க்கறதுக்கே சான்ஸ் இருக்குது. அதை தவிர இதை பத்திரப்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அன்றைக்கி என்ன நகையோ என்ன லேட்டஸ்ட்டோ அதை வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே வாங்கிட்டு போயிடலாம். அதனால் தங்கமாக வாங்குறது வந்து சரியான தீர்வாக இருக்காது.
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு பெண் மேரேஜ் எக்ஸ்பெக்டேஷன்லாம் எந்த மாதிரியெல்லாம் இருக்குது?
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா எல்லாருமே இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு நியூக்ளியர் ஃபேமிலியே மாறியாச்சு. ஓகேங்களா? ஜாயின்ட் ஃபேமிலி கிடையாது, ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக வாழக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்றைக்கி என்ன ஒரு பொண்ணு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்மளுடைய ஹஸ்பண்ட் வந்து நிறைய சம்பாதிக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து இன்னி தேதிக்கு ஒரு மினிமம் ஒரு 75,000 ரூபாலேருந்து 1 லட்ச ரூபா வரையும் சம்பாதிக்கலைன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த பொண்ணே 50,000 ரூபா 60,000 ரூபா சம்பாதிக்குது. ஒரு பொண்ணு 50,000 ரூபா சம்பாதிக்கும் போது ஆப்வியஸ்லி அதை விட கூட தான் சம்பாதிக்கும். இல்லை ஒரு இன்றைக்கி வந்து யார் ஒருத்தர் பேசிக் ஸ்டார்டிங் சேலரி அப்படின்னாலே இன்றைக்கி ஒரு 15லேருந்து 20,000ங்கிறது ரொம்ப, ஒருத்தர் வேலைக்கு சேரும்போது 15லேருந்து 20,000 ரூபா வருது. அவங்க கல்யாணத்துக்கு ரெடி ஆகும்போது ஒரு 2-3 இயர்ஸில் அவங்க 25-30,000 ரூபா கேர்ள்ஸ் சம்பாதிக்கிறாங்க. இப்போ கேர்ள்ஸ் 30,000 ரூபா சம்பாதிச்சாங்கன்னா ஒஸ்ட்டு சினாரியோவில் வந்து மென் வந்து ஒரு 50,000 சம்பாதிக்கணும்.
ஒஸ்ட்டு சினாரியோவே 50.
ஆமாம், பாருங்க, 30 அவங்க சம்பாதிச்சாங்க, 30 அவங்க ஏர்ன் பண்ணாங்கன்னா அவங்க எப்படி 30 கல்யாணம் பண்ணிப்பாங்க? மேபி லவ் பண்ண வேணால் 30க்கு ஒத்துப்பாங்களே வெளியே. நீங்கள் வந்து ஒரு அரேஞ்ச் மேரேஜுக்கு போகும்போது 30 சம்பாதிக்கிறவங்க வந்து அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து மினிமம் 50 இல்லை 1 லட்சம் கூட போகும். அது வந்து அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன். அதோடு இல்லாமல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஒரு வீடு இருக்கணும் அல்லது கார் இருக்கணும், இந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் இருக்குது. எல்லாருக்குமே இருக்குன்னு சொல்கிறது இல்லை, கொஞ்சம் இந்த மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து அவங்க பார்க்கக்கூடிய மக்கள், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, இவங்கெல்லாம் இந்த மாதிரி நல்ல ஒரு பெட்டர் லைஃப் ஸ்டைலை லீட் பண்ணுறதுனால அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து இன்றைக்கி ரொம்பவே ஜாஸ்தியாக தான் இருக்குது.
பிரதர், இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு உமன்ஸோட மேரேஜ் எக்ஸ்பெக்டேஷன்லாம் எப்படி இருக்குது?
அவங்க ஃபஸ்ட்டு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு சொந்த வீடு இருக்கான்னு கேட்குறாங்க.
சொந்த வீடு இருக்குன்னு சொன்னால் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கா இல்லை இண்டிவிஜுவலாக ஹவுஸ் வச்சுருக்கீங்களான்னு கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு எவ்வளோ இன்கம் ஏர்ன் பண்ணுறீங்க மந்த்லி அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களோட expectation level above 1 lakh, above ஒரு 1 லேக் மேலே இருந்தால் நம்ம மேரேஜ் லைஃப் கொஞ்சம் ஹாப்பியாக எடுத்துகிட்டு போகலாம், செட்டில்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தென் அம்மா அப்பாவை கூடவே வச்சுப்பீங்களா இல்லை நம்ம தனி குடித்தனத்தில் இருப்போமா அப்படின்னு கேட்குறாங்க.
எது அவங்க விரும்புறாங்க மோஸ்ட்லி?
அவங்க இன்டர்வியூஸ் கொடுக்கும்போது பொண்ணுங்களாம் எப்படி பேசுகிறாங்கன்னா, நானே பார்த்துக்கிறேன், 30,000 ரூபாய் சம்பாரிச்சா போதும், நானே சம்பளத்தை வச்சுப்பேன்னு எல்லாம் இன்டர்வியூவில் சொல்லுவாங்க. ஆனால் ப்ராக்டிக்கல் லைஃப்னு வரப்போ அப்படி கிடையாது. சம்டைம்ஸ் இது இருந்தால் நல்லா இருக்கும்னுவாங்க, இல்லை இவங்க இருக்கிறது எனக்கு பிடிக்கலன்னுவாங்க. மோஸ்ட் ஆஃப் the girls வந்து தனியாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க.
இப்போ உங்களுக்குன்னு ஒரு எண்ணம் இருக்குல்ல, நம்மளுடைய சேலரிய வச்சு சென்னையில வந்து ரன் பண்ணிரலாம். நாளைக்கு குழந்தையே பொறந்தாலும் அவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு, அதுக்கப்புறம் அவங்களுடைய மத்த செலவுகள்லாம் மெயின்டெயின் பண்றதுக்கு கரெக்ட்டா இருக்கும் அப்படின்னு இப்ப வாங்குற உங்களுடைய சேலரி வந்து ஓகேவா இருக்கா?
இல்லை இல்லை, எனக்கு ஓகே இல்லை, அதனால தான் நான் இன்னும் மேரேஜ் பண்ணிக்கல.
ஆ. ஓகே.
ஓகே ஆன அப்புறம் கல்யாணம் பண்ணிப்பேன்.
ஊர் சைடுல நம்மளுடைய மேரேஜ் இந்த சம்பளத்த வச்சுட்டு மெயின்டெயின் பண்ண முடியுமா?
இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஊர் சைடில் இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன், என்னை விட சின்ன வயசு பையன் தான். அவனோட ஏர்னிங்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா 15K தான்.
ம்.
அவனுக்கு மேரேஜே ஆயிடுச்சு.
ம்.
என்னன்னா அவனுக்கு அது போதும், அரக்கோணத்துலேருந்து வர்றாரு அவரு. அவருக்கு எனக்கு இதுவே பெரிய சம்பளம் தான், எங்கள் வீட்டில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இடம் இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அந்த லைஃப்பில் பிரச்சனை இல்லை. வீட்டு வாடகை வருது, நகை இருக்குது, அப்பா அம்மா சேர்த்து வச்சுருக்காங்க. அந்த ஊர் சைடில் இருக்கவங்க எப்படி இருக்காங்கன்னா, அவங்க அப்பா அம்மா ப்ரீ பிளான்டாக எல்லாமே சேர்த்து வச்சுருக்காங்க.
ஆமா.
அவங்களுக்கு இடமும் கம்மி ரேட்டு, வாழ்வாதாரம் இங்கே வேற அங்கே வேறன்றது அவங்களுக்கு புரியலை. அதனால இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிட்டு இஷ்டத்துக்கு இருக்காங்க. இங்கே அப்படி சிட்டி லைஃப் அப்படி கிடையாது. மேரேஜ் பண்ணால் கஷ்டம்தான்.
பட் அவங்க சைட்லேருந்து ஒரு விஷயம் சொல்றாங்கல்ல, பைக் வாங்கி குடுத்தா தான் கல்யாணம் பண்ணிப்பேன், கார் வாங்கி குடுத்தா தான் கல்யாணம் பண்ணிப்பேன், இத்தன பவுன் நகை கேட்கறாங்க அப்படின்ட்டு. அதுவும் நம்ம சைட்ல வந்து ஒரு பேக் போனா இருக்குல்ல.
அது என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு அந்த டௌரிஸில் இன்ட்ரெஸ்டடே கிடையாது. நீங்கள் வேறு யாருக்குனாச்சும் கேளுங்க அதை பற்றி.
ஓகே. அப்ப தானா கிரியேட் ஆவுறது தேவையும் தாண்டி அப்படின்னு வச்சுக்கலாமா?
இன்றைக்கி உங்களுடைய தேவை இருக்கு இல்லையா, உங்களுடைய தேவைங்கிறது வந்து எது நிர்ணயம் பண்ணுறதுன்னா, நீங்கள் நிர்ணயமே பண்ணலை, உங்களை சுற்றி இருக்கிறவங்க தான் நிர்ணயம் பண்ணுறாங்க என்ன தேவைன்ட்டு.
ம். ம்.
இப்போ நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் வச்சுருக்கீங்க. ஓகே, நீங்கள் வந்து உங்களுடைய ஆர்கனைசேஷனில் ஒரு டீம் லீடர் அப்படின்னு வச்சுக்கலாம். உங்கள் கீழே ஒரு 5 பேர் வேலை பார்க்குறாங்க. ஓகேங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, சரி நமக்கு வந்து ஒரு நல்ல ஃபோனாக வேணும், ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் ஒரு 20,000 ரூபாய் 25,000 ரூபாய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு you are comfortable having 20. நான் உங்கள் கீழே வேலை பார்க்குறேன். உங்கள் கீழே வேலை பார்க்குறேன் அப்படின்னா எனக்கு சேலரி உங்களோட கம்மியாக ஜாஸ்தியாக? கம்மி, கரெக்டாக?
ம்.
ஆனால் நான் வந்து ஐஃபோன் எடுத்துகிட்டு வந்து அப்படி முன்னாடி வைக்கிறேன். இன்னும் 2 பேர் எல்லாரும் ஐஃபோன் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்னடா அது நம்ம கீழே இருக்கிறவன்லாம் ஐஃபோன் வச்சுட்ருக்கான் அப்படின்னா நம்மளை எப்படி மதிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, even though you don't like iPhone, அந்த ஒரு ஸ்டேட்டஸுக்காகவாவது நீங்கள் வந்து you are forced to buy. இது வந்து என்னென்னா, this is called peer pressure. நம்மளை சுற்றி இருக்கிறவங்க வந்து டைரக்டாகவோ இன்டைரக்டாகவோ நம்ம மேலே ப்ரெஷர் பண்ணுறாங்க. அந்த ப்ரெஷரில் சில பேர் அதை பற்றி நம்ம கவலை இல்லை, நான் இதுதான் என்னால் முடியும் அப்படின்னு இருக்கிறவங்க வந்து ஒரு 10% தான். ரிமைனிங் 90% வந்து because of this அவங்க வந்து அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய தேவை வந்து அதிகரிக்குது. கம்மிங் பேக் டு அந்த கொஷின், அந்த பொண்ணு வந்து ஓகேப்பா நமக்கு என்ன வேணும், கல்யாணத்துக்கு ஒரு நல்ல பையனாக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு பார்த்தாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்கலாம், சுற்றி இருக்கிற அந்த பொண்ணெல்லாம் வந்து பார்த்தோன்னா எப்படி கல்யாணம் பண்ணிகிட்டு இருக்கா, அவங்க எப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்மளும் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த எக்ஸ்பெக்டேஷன் உருவாகுது. இதை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
திருமணம் அப்படின்னு ஒரு விஷயத்த பார்க்கும்போது பைக் வாங்கி கொடுத்து கல்யாணம் பண்ணோம் அப்படிங்கிற காலம் போய் கார் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு அங்கமாகவே மாறிடுச்சு. அதே மாதிரி மற்ற பொருட்கள், அந்த சீர்வரிசை பொருட்கள் அப்படிங்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது இதுக்கே தனி செலவு அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்கு வந்து வந்துடுது. இதை லிமிட்டேஷனுக்குள்ளே கொண்டு வர முடியுமா?
இல்லை, இப்போ லிமிட்டேஷனுக்கு கொண்டு வர முடியுமா அப்படின்னா யார் வந்து இதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா அந்த மணி இல்லாதவங்க தான் வந்து எதிர்பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு நல்ல பையனுக்கு உங்கள் பொண்ணு இருக்காங்க, அவங்கள ஒரு நல்ல பையனுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க நல்ல ஓரளவுக்கு வெல் செட்டில்டு அப்படின்னதுன்னா அவன் ஏற்கனவே கார் வச்சுருக்கான் அப்படின்னா உங்கள்கிட்ட ஒரு காரையோ அல்லது ஒரு டூ வீலரையோ அவங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
கரெக்டுங்களா?
ம்.
அப்போ வந்து எப்போ இதெல்லாம் நம்ம இதுக்கெல்லாம் தனியாக செட் பண்ணணும் அப்படின்னதா இருந்ததுன்னா நம்ம எந்த இடத்துல நம்ம வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறது இதில் தான் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து என்னென்னா பெரிய லெவலில் கல்யாணம் பண்ணி கொடுத்தா இதெல்லாம் தேவை கிடையாது. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாவது இன்றைக்கி இதெல்லாம் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு விஷயம் நான் பார்த்த வரையும் பார்த்தீங்கன்னா, அன்லைக் ஏர்லியர், முன்னாடிலாம் என்ன ஆச்சுன்னா கல்யாணம் அதாவது பொண்ணை பார்த்துட்டு வருவாங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்னைக்கு கல்யாணமோ அன்றைக்கி தான் வந்து பொண்ணும் பையனும் மீட் பண்ணுவாங்க. கரெக்டுங்களா?
ஆமாம்.
இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா என்கேஜ்மெண்ட் ஆனதுக்கப்புறமா 2 பேரும் ரெகுலராக பேசிகிட்டு இருக்காங்க. அது இல்லாத, அது சிட்டியாக இருந்தாலும் சரி கிராமமாக இருந்தாலும் சரி இது நடந்துகிட்ருக்கு. இது என்ன ஆகுதுன்னா இந்த இதில் 2 பேரும் ரொம்ப க்ளோஸாக ஆயிடுறாங்க. இந்த க்ளோஸ் ஆகும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பொண்ணு வந்து இங்கே பாருங்கள் எங்கள் அப்பாலாம் ரொம்ப கஷ்டப்படுறாரு, அதனால் இவ்வளோலாம் நீங்கள் என்ன உங்கள் அம்மா இவ்வளோலாம் எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்த பையன் என்ன பண்ணுறான்னா, அம்மா ரொம்பலாம் நீ இது பண்ணாத, அவங்க அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லிவிட்டு அப்போ வந்து என்னென்னா இதெல்லாமும் கொஞ்சம் நடக்குது. அப்போ முன்னாடி வந்து பார்த்துருக்கோம், நிறைய சினிமா பார்த்துருக்கோம், இதெல்லாம் வந்து கல்யாணம் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி இந்த ஐட்டங்கள்லாம் இல்லைன்னா தாலியே கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவில் நம்ம பேப்பர் நியூஸ் எல்லாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் இருந்தது. இன்றைக்கி அது மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது.
என் பேச்சை கேட்டினா தான் தாலி கட்டு.
இன்றைக்கி அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, இவங்க ரெண்டு பேரும் பேசி இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுது இன்றைக்கி.
சரி, ஓகே சார். இது வந்து ஒரு புதுசா இருக்கு.
இல்லை நிஜம் இது, அதாவது நான் கற்பனையாக சொல்லலை, இல்லை இது நான் வந்து கண் கூட பார்த்துருக்கேன், சில பேரை பார்த்துருக்கேன், அண்டு சில பேர் கேள்விப்பட்டிருக்கேன்.
இல்ல இல்ல, கற்பனையா சொல்லல.
அதை பேஸ் பண்ணி தான் நான் அதை சொல்கிறேன்.
ஏதோ ஒரு விதத்துல பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குற அப்பா வந்து பெனிஃபிட் ஆகுறாரு அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது.
கண்டிப்பாக.
சார், இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்விடேஷன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த இன்விடேஷன் அப்படிங்கிறது இன்ஃபர்மேஷனை வந்து பாஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். அதுக்கே கிட்டத்தட்ட வந்து பெரிய லெவலில் வந்து செலவு பண்ணுறாங்க. முன்னாடி வந்து அந்த ரோஸ் கலர் இன்விடேஷன் தான் சிம்பிளாக கொடுத்து முடிப்பாங்க. இப்போ அந்த இன்விடேஷன் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப பெரிய செலவு பண்ணுறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
சரி, அதுதான் சொல்கிறேன் இல்லையா. இப்போ இது வந்து ஒரு ஈவெண்ட். நம்மளுடைய ஃபேமிலி, நான் வந்து என்னுடைய ஃபேமிலியில் ஒரு ஈவெண்ட் நடத்த போகிறேன். இந்த மாதிரி ஈவெண்ட் வந்து நான் ரெகுலராக நடத்த போகிறது கிடையாது. I am inviting so many people அப்படின்னு இருக்கும்போது அதை எவ்வளவு தூரத்துக்கு கிராண்டாக பண்ண முடியும் அப்படின்னு ஒருத்தங்க நினைக்கிறாங்க. கரெக்டாக? ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு இன்விடேஷனுக்கு they are spending some 200-300 rupees.
Middle class.
Middle class, middle to upper, அதிலே அவங்களே 200-300 ருபீஸ் வரையும் ஒரு இன்விடேஷனுக்கு பிரிண்ட் பண்ணுறதுக்கு செலவு பண்ணுறாங்க. அது என்னென்னு எல்லாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. ப்ராப்ளி ஒரு 500 500 இன்ட்டு 200ன்னு வச்சுங்களேன். 200 ரூபாய் இன்விடேஷன் அப்படின்னதுன்னா 500 இன்விடேஷன் பண்ணால் இன்விடேஷனுக்கே வந்து 1,00,000 ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னதுன்னா இன்றைக்கி வந்து அந்த இன்விடேஷன் நம்ம ஒரு வாட்ஸ்அப்லேயே நம்ம அனுப்பிச்சிடலாம். அது அனுப்பிச்சிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா சும்மா வந்து அப்படியே அனுப்புறதோடு இல்லாமல் ஃபோன் பண்ணி சொல்லணும். நீங்கள் வெறுமனே வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து இன்விடேஷன் அனுப்பிச்சிங்கன்னா that is only an information, that's not invitation. ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னா, முகிலன் எனக்கு மேரேஜ் அல்லது என் பையனுக்கு மேரேஜ், நான் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டேன், என்னால் கொஞ்சம் வர முடியாது, please treat this as a personal invitation, அவசியம் வந்துடுங்க அப்படின்னு சொன்னால் தான் வந்து அது that is called invitation. அப்படி இல்லாமல் சும்மா நீங்கள் அனுப்பிச்சிங்க அப்படின்னதா இருந்ததுன்னா நீங்கள் வந்து you are not at ஏதோ அனுப்பணும்னு அனுப்பிச்சிருக்கீங்களே ஒழிய you are not at all incline. Okay, so இந்த இன்விடேஷனை, அதாவது இன்விடேஷனை பொறுத்தவரையும் கொஞ்சம் மீடியமாக இருந்தாலே போதும். ஆனால் அதான் சொல்கிறேன் இல்லையா, அவங்கவுங்க தன்னுடைய கெத்தை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இன்விடேஷன் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷாப்ஸ்லாம் வந்து நிறைய வந்துகிட்டே தான் இருக்குது.
சார், நிறைய விஷயங்கள் வந்து பேசணும். உங்களுடைய நேரத்திற்கு ரொம்ப நன்றி sir.
Thank you Amudhan.